GV பிரகாஷுடைய பிரிவுக்கு பிறகு பாடகி சைந்தவி தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுல ஜட்ஜா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய அண்ணன், அண்ணி, அண்ணன் மகன்னு எல்லாரும் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில அவங்க என்ன பேசியிருந்தாங்கன்னா, நான் பின்னாடி விழுந்தா என்னை தாங்கி பிடிக்கிற ஒரு ஃபேமிலியில நான் பிறந்திருக்கேன். இவங்க எல்லாருமே எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இனிமே என் லைஃப்ல என் கூட இருக்க போறவங்க இவங்க மட்டும்தான். எனக்கும் என் அண்ணனுக்கும் உண்டான பாண்ட் இப்படியே இருக்குன்னா அதற்கு காரணம் என்னுடைய அண்ணி மட்டும்தான். என் லைஃப்ல இந்த குடும்பத்துல நான் பிறந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு எமோஷனலா பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா கிங்ஸ்டன் மூவிக்காக ப்ரமோஷன்ல ஈடுபட்டுட்டு வரும் ஜிவி பிரகாஷ் மற்றும் divya bharathi கொடுத்த இன்டர்வியூல, நானும் நடிகை திவ்யா பாரதியும் டேட் பண்றோங்கிற செய்தியெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஆனா அந்த மாதிரி வர எந்த ஒரு நியூஸ்மே உண்மை கிடையாது. ஈவன் நான் திவ்யா பாரதிய ஷூட்டிங் ஸ்பாட்ல மட்டும்தான் மீட் பண்ணுவேன். அவங்களோட நான் தொடர்ந்து படம் நடிக்கிறதுக்கான காரணம் இந்த ஒரு பேர் சக்சஸ்ஃபுல்லா ஒரு படத்தை கொடுத்துருக்கு. இதே பேரோட நம்ம இன்னொரு படம் பண்ணா நல்லா இருக்கும்னு ப்ரொடக்ஷன் டீம் சொன்னாங்க. அதனால மட்டும்தான் நான் இவங்களோட இந்த படத்தை பண்றேன். அதை தொடர்ந்து நீங்க கேக்குற எந்த ஒரு ரூமரும் உண்மை கிடையாதுன்னு திவ்யா பாரதிக்கும் அவருக்கும் இடையே ஆன அந்த சர்ச்சைக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியில பேசிருக்க divya bharathi என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஜிவி பிரகாஷ் சைந்தவி காம்போல வந்திருக்க பிறை தேடும் நிலவிலே சாங் என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான சாங். அவங்களுடைய ரீசன்ட் கான்சர்ட் நடந்தப்ப கூட நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். எல்லாரும் இவங்க பிரிவுக்கு நான் தான் காரணம்னு பேசிட்டு இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்சர்ட் பண்ணது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, இதுக்கு மேல யாரும் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா அப்படி கிடையாது. அதுக்கப்புறமா தான் நிறைய பேர் இவ்வளவு நல்லா இருந்த பேரை நீ பிரிச்சுட்டியேன்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க பிரிவுக்கு நான் காரணம் கிடையாதுன்னு divya bharathi சொல்லிருக்காங்க. மேலும் gv prakash என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த கான்சர்ட்ல நான் பாடினது வெறும் ப்ரொஃபஷனலுக்காக மட்டும்தான், மத்தபடி வேற எந்த வித ஃபீலிங்ஸும் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாலும் we respect each அதர்னு சொல்லிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.